Tube Tamil வணக்கம். இஸ்ரேலில் இருந்து உக்ரைனுக்கு தொண்ணூறு பேட்ரியாட்டிக் ஏவுகணைகள் அனுப்பப்பட்டிருக்கின்றன. எதற்காக அனுப்பப்பட்டது? மத்திய கிழக்கில் ஏற்பட்டிருக்கின்ற அரசியல் சூழ்நிலையில் இப்பொழுது ரஷ்யாவினுடைய ஆட்டம் விழுந்திருக்கின்றது. ரஷ்யாவினால் ஆபத்து இல்லாத நிலையில் பேட்ரியாட்டிக் ஏவுகணைகள் தேவையில்லை என்கின்ற காரணத்தினால் இஸ்ரேலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இந்த பேட்ரியாட்டிக் ஏவுகணைகள் தொண்ணூறு உக்ரைனுக்கு செல்லுகின்றது. இது உக்ரைனுடைய இன்றைய போர்க்கள நிலையில் ரஷ்யாவினுடைய ஏவுகணைகளை தாக்கி அழிப்பதற்கு பெருந்துணையாக அமையும் என்று கூறப்படுகின்றது. ஆனால் அது அல்ல பிரச்சனை. முக்கியமாக டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனுக்கு ஆயுதங்கள் வழங்கப்பட மாட்டாது, யுத்த நிறுத்தத்திற்கு அனைவரும் தயாராக வேண்டும் என்று கூறி வருகின்ற நிலையில் எதற்காக இந்த ஆயுதங்கள் அங்கே செல்லுகின்றன என்பதுதான் கேள்வி. முதலாவது விளக்கம், மத்திய கிழக்கிற்கு இந்த ஆயுதங்கள் தேவையில்லை, எனவே அனுப்பப்படுகின்றது. ஆனால் இஸ்ரேலை பொறுத்தவரையில் ரஷ்யாவுடன் நல்லுறவை பேணுகின்றது. இஸ்ரேலினுடைய முந்தைய பிரதமர் நேரடியாக உக்ரைன் சென்று மறுபடி மொஸ்கோவிற்கு சென்று தாங்கள் உக்ரைன் போரில் யூதர்களாக இருந்தாலும் இப்போதைய யூதராகிய செலன்ஸ்கியை ஆதரிக்காமல் விலகி நிற்கின்றோம் என்று வாக்குறுதி கொடுத்ததன் பின்னதாக ரஷ்யாவுடன் பகையற்ற நிலையை இஸ்ரேல் கடைபிடித்து வருகின்றது. இப்படியான நிலையில் இஸ்ரேலில் வைக்கப்பட்டிருக்கின்ற ஆயுதம் உக்ரைனுக்கு செல்லுமாக இருந்தால் ரஷ்யாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையே ஒரு முறுகல் வெடிக்கும் என்பது தெரிந்தது. ஆனால் இஸ்ரேல் இந்த முடிவை தாங்கள் எடுக்கவில்லை என்றும் இந்த ஆயுதங்கள் அமெரிக்காவிற்கு சொந்தமானவை என்றும் அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சகமாகிய பென்டகனுடைய கருத்தை அடியொற்றித்தான் நாங்கள் இதை அனுப்புகின்றோமே அல்லாமல் இதற்கும் நமக்கும் தொடர்பில்லை என்று ரஷ்யாவுடன் வரக்கூடிய பகையை தவிர்த்திருக்கின்றது இஸ்ரேல். இருந்த பொழுதிலும் உக்ரைனுக்கு இதை கொண்டு செல்வதனால் போர்க்களத்தில் பெரிய மாற்றங்கள் எதையும் ஏற்படுத்திவிட முடியாது. அமெரிக்காவினுடைய பேட்ரியாட்டிக் ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகள் என்பவை சதாம் ஹுசேன் காலத்தில் அறிமுகம் செய்யப்பட்டவை. அவற்றினுடைய போர் வரலாறு முடிவடைந்து அவை தோல்வி கருவிகளாகவே இருக்கின்றன. ரஷ்யாவினுடைய ஏவுகணைகள் அமெரிக்க பேட்ரியாட்டிக் ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகளை உடைத்து தகர்த்த சம்பவம் உக்ரைனில் பல தடவைகள் நடைபெற்றிருக்கின்றன. இருந்தாலும் இதில் ஒரு வேடிக்கை இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் எதற்காக மௌனமாக இருக்கின்றார் என்றால், இந்த தொண்ணூறு ஏவுகணைகளையும் மறுபடியும் செயலிழக்க செய்து இவற்றை அழிப்பதற்கு ஏற்படுகின்ற செலவை விட இதை எங்காவது ஏவி தொலைத்து விடுவது செலவு குறைந்த வேலையாக இருக்கும். ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் செய்யப்பட்ட இந்த ஏவுகணைகள் இன்றைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய சூப்பர்சோனிக் ஏவுகணைகளை தாக்கி அழிப்பதற்குரிய திறமை அற்றவையாக இருக்கின்றன. எனவே இது பிச்சைக்காரனுக்கு போட்ட பழைய சோறு போன்ற ஒரு வேலையாகும். இத்தகைய ஆயுதங்களை அழிப்பதை விட உக்ரைனுக்கு அளித்து எங்காவது ஏவி அழிப்பதன் மூலமாக மேற்கு நாடுகள் பழைய ஆயுதங்களை அழிக்கும் இந்த போரில் வெற்றி பெற்றுவிடும். ஏனென்றால் ரஷ்ய அதிபர் பெருந்தொகையான கவச வாகனங்களை உக்ரைனுக்குள் இறக்கி போர் போல நாடகமாடி விட்டுவிட்டு ஓடியது. அந்த கவச வாகனங்கள் எல்லாம் அழிக்கப்படுவதற்கான செலவு மிகப்பெரிய செலவாகும். இப்பொழுது நச்சு காற்றில் கலந்து புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடிய அந்த இரும்புகள் எல்லாம் உக்ரைனில் புரண்டு கிடக்கின்றன.
இது போன்ற ஒரு கூத்தாட்டத்திற்கு தான் இது வந்திருக்கின்றதா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். தொடர்ந்து விமான விபத்துக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தென் சூடானில் விமானம் ஒன்று கீழே விழுந்து இருபது பேர் மரணமடைந்து ஒருவர் உயிர் தப்பியிருக்கின்றார். உயிர் தப்பியவருடைய நிலை தெரியவில்லை. இந்த விமானத்தில் சென்றவர்கள் ஆயில் அகழும் இடத்திற்கு விமானத்தில் ஏற்றி செல்லப்பட்டவர்கள் இந்த விபத்தை சந்தித்திருக்கின்றார்கள். இப்பொழுது தென் சூடானில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போர்க்களத்திற்கும் இதற்கும் தொடர்பில்லை என்றும் விமானத்தை ஓடி சென்றவர்களுடைய மனித தவறு காரணமாக விமானம் விபத்தை சந்தித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் வீசி முடித்திருப்பது ராபர்ட் எப் கெனடி ஜூனியரினுடைய சுகாதாரத்துறை தொடர்பான விவரமாகும். இவர் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய சுகாதாரத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இவரிடம் பல கேள்விகளை கேட்பதற்கு அமெரிக்காவினுடைய காங்கிரஸில் தலைவர்கள் கூடியிருந்தார்கள். இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கின்ற பொழுது பலத்த சர்ச்சைகள் ஏற்பட்டன. இவர் பிள்ளைகளுக்கு தடுப்பூசி என்பது தேவையில்லை என்று கூறியிருக்கின்றார். இது எந்த ஆதாரமும் அற்ற ஒரு முடிவாக இருக்கின்றது. இதுபோல வைத்திய துறையில் மேலும் பல மாற்றங்கள் வருகின்றன என்றும் இவைகளெல்லாம் சரியானவை என்று கூறியிருப்பது பழைய அமெரிக்க புராண கதைகளில் வருகின்ற புருடா போல வடிகட்டிய பொய்யாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. மருத்துவத்துறைக்கு ஏற்படுகின்ற செலவை நிறுத்துவதற்கும் தடுப்பூசிகளை நிறுத்துவதற்கும் இவர்கள் எடுத்திருக்கின்ற ஒரு நாடகம் என்று கூறப்படுகின்றது. இவர் வீட்டில் இருக்கும் வளர்ப்பு பிராணிகளை பிடித்து செல்லுகின்ற மோசமான ஒரு கழுகை போன்றவர் என்று இவருடைய தந்தையாரனுடைய மூத்த சகோதரர் சுட்டுக் கொல்லப்பட்ட ஜான் எஃப் கென்னடியினுடைய மகள் கரலைன் கென்னடி கூறியிருக்கின்றார். இவர் சுட்டுக் கொல்லப்பட்ட ராபர்ட் எஃப் கென்னடியினுடைய மகனாகும். கென்னடி குடும்பத்தில் இருந்து ஒருவர் இப்படி வந்திருக்கின்றார், இவ்வாறான பேச்சுக்களை பேசுகின்றார் என்பது அரசியலில் ஆச்சரியமாகத்தான் இருக்கின்றது. அந்த குடும்பத்தினுடைய பாரம்பரியம் கூட டொனால்ட் ட்ரம்ப் காலத்தில் இப்படி மாறி இருக்கின்றதா என்று ஆச்சரியப்பட வைக்கின்றது அவருடைய பேச்சுகள். இவருக்கு எதிராக இவருடைய யோசனைகள் மிகவும் மடைத்தனமானவை என்பதை டெமோக்ராட் கட்சியினுடைய பெர்னி சாண்டர்ஸ் பல உதாரணங்களுடன் விளக்கினாலும் கூட அதையெல்லாம் கேட்டுக்கொண்டு இருந்தவர் அவருடைய பேச்சு முடிய கேலியாக சிரித்ததானது ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவரை அவருடைய உரைகளை வயதான ஒருவர் என்று மட்டகரமாக கருதி சிரிக்கின்ற ஓர் உடல் மொழியை இவர் பிரதிபலித்தார். எனவேதான் Robert F Kennedy Junior Donald Trump நினைக்கின்ற கற்பனை கதைகளுக்கு ஏற்ப வைத்தியத்துறைக்கு வருகின்றார். மிகப்பெரிய பொய்யரும் மிகப்பெரிய கொன்ஸ்பயர் கோட்பாட்டை கொண்டு சொந்த வாழ்வில் சரியான ஒழுக்கமற்ற ஒருவர் இந்த பணிக்கு வருவது தவறானது என்று அவருடைய குடும்பமே கண்டிக்க தொடங்கி இருக்கின்றது. கென்னடி குடும்பத்தினுடைய வீழ்ச்சியின் அடையாளமாக இப்பொழுது ராபர்ட் எப் கென்னடி ஜூனியர் வந்திருக்கின்றாரா என்பதை இவருடைய செயற்பாடுகளை காட்டுவதாக அமையும். கென்னடி குடும்பத்தினுடைய புகழுக்கு இவருடைய வரலாறு முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றதா இல்லையா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.